வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த பதிவில் புகார் கடிதம் எழுதும் முறையை பற்றி அறிந்து கொள்வோம். புகார் கடிதம் மாநகர போக்குவரத்து கழகத்திற்கு. அனுப்புனர் ஐ. கலாராணி, 11, குமரன் தெரு, அண்ணா நகர், திருச்சி 5. பெறுநர் உயர்மிகு மேலாளர் அவர்கள், மாநகர போக்குவரத்து கழகம், திருச்சி 5. மதிப்பிற்குரிய ஐயா. பொருள்: பேருந்து வசதி வேண்டி விண்ணப்ப கடிதம். வணக்கம். எங்களுக்கு திருச்சியிலிருந்து காலையில் ஒன்றும் மாலையில் ஒன்றுமாக 2 பேருந்துகள் இயக்கப்படுகின்றன. இவற்றால் மாணவர்களுக்கு பயனில்லை. திருச்சிக்கு போகும் நேரத்தில் அது திருச்சியிலிருந்தும், ஊருக்கு திரும்பும் நேரத்தில் ஊரிலிருந்தும் பேருந்துகள் வருகின்றன. எனவே மாணவர்கள் பேருந்தை பயன்படுத்தும் வண்ணம் காலையிலும் மாலையிலும் நேரத்தை மாற்றி பேருந்துகளை இயக்கும்படியும், மேலும் 2 பேருந்துகளை இயக்கும்படியும் அன்புடன் வேண்டிக் கொள்கிறேன். நன்றி ஐயா. இப்படிக்கு ஐ. கலாராணி மற்றும் ஊர் பொதுமக்கள் சார்பில் திருச்சி. மாணவ செல்வங்களே, இவ்வாறு தான் நாம் புகார் கடிதம் எழுத வேண்டும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி. உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவருடன் பகிர்ந்து கொள்ளவும்.